திருப்பூர் குமரன் அழைக்கப்பட்ட அவர் நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவர். குமாரசாமி முதலியார் தமிழ்நாட்டில் ஈரோடு பக்கத்தில் இருக்கிற சென்னிமலையை சேர்ந்தவரும். சுதந்திர போராட்டம் வேகம் எடுக்க தொடங்கின காலத்தில் குமரன் மகாத்மா காந்தியோட கொள்கையிலையும் லட்சியத்திலையும் அவருக்கு தீவிரமான ஊக்கமும் ஈடுபாடும் வந்துச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் கீழ்ப்படியாமை இயக்கத்தில் பங்கெடுத்தார். அதுக்கப்புறம் தேசபந்து இளைஞர் சங்கத்தை தொடங்கினார். அது ஆயிரக்கணக்கான இளைஞர்களை கவர்ந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் சுத்துவட்டார பகுதியிலையும் இருந்து இந்திய சுதந்திரத்துக்காக போராட விரும்பினவங்களை இது ஈர்த்துச்சு. தமிழ்நாடு முழுக்க ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போராட்டங்களை அவர் நடத்தினார். பல பேரை தொடர்ந்து ஊக்கப்படுத்தினார். பம்பாயில் மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுக்க தமிழ்நாடு உட்பட கலவரங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடந்துச்சு. திருப்பூர்ல அப்படி ஒரு ஊர்வலம் நடந்துச்சு. குமரன் அதில் கலந்துக்கிட்டாரு. போராட்டக்காரர்கள் சுப்பிரமணிய பாரதியோட அச்சமில்லை அச்சமில்லை மாதிரியான தேசபக்தி பாடல்களை பாடினாங்க. அந்த காலத்தில் தடை செய்யப்பட்டிருந்த இந்திய தேசிய கொடியையும் உயர்த்தி பிடிச்சிட்டு போனாங்க. ஆத்திரம் அடைஞ்ச போலீசார் கொடூரமாக தடியடி நடத்தினாங்க. இதில் பல பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. இதில் குமரனோட மண்டை உடஞ்சது, கீழே விழுந்தார். ஆனால் அவர் தேசிய கொடியை கை தவறவும் விடல, கீழே போடவும் இல்லை. அதுக்கு அடுத்த நாள் தன்னோட இருபத்தி ஏழாவது வயசில் அவர் உயிர் நீத்தார். தமிழகத்தில் இன்னைக்கும் அவர் கொடி காத்த குமரன் அன்போடு நினைவு கூறப்படுறாரு. நம்ம தேசிய கொடியோட கௌரவத்தை காத்த குமரன் அவர். இது திருப்பூர்ல நொய்யலாற்றங்கரையில் நடந்துச்சு.